Updated version two point four. Good morning. பார்க்காத பார்க்காத ஐயையோ பார்க்காத. பார்க்காத பார்க்காத ஐயையோ பார்க்காத. நீ பார்த்தா பறக்கிற பாத மறக்கிற பேச்ச குறைக்கிற சட்டுன்னு தானா. நேக்கா சிரிக்கிற நாக்க கடிக்கிற சோக்கா நடிக்கிற பட்டுன்னு தான். இந்த ஒரு பார்வையாலே தானே நானும் பாழான. பார்க்காத பார்க்காத ஐயையோ பார்க்காத. நீ பார்த்தா மறக்கிற பாத மறக்கிற பேச்ச குறைக்கிற சட்டுன்னு தானா. நேக்கா சிரிக்கிற நாக்க கடிக்கிற சோக்கா நடிக்கிற பட்டுன்னு தான். இந்த ஒரு பார்வையாலே தானே நானும் பாழான. பார்க்காத பார்க்காத ஐயையோ பார்க்காத. ஓ எப்ப பாரு உன்னை நினச்சி பச்சை புள்ள போற இழைச்சு கண்ணுக்குள்ள வச்சு பார்க்கும் உறவா உள்ள வர உன்னை பார்ப்பேன் தெளிவா. சக்க செவந்து நான் போகும்படிதான் தன்னை மறந்து என் பார்க்குற. என்ன இருக்குது என்கிட்டன்னு என்ன முழுங்க நீ பார்க்குற. இந்த ஒரு பார்வையாலே தானே நானும் பாழான. பார்க்காத பார்க்காத ஐயையோ பார்க்காத. எட்டி பார்த்த என்ன தெரியும், உத்து பாரு உண்மை புரியும். தள்ளி இருந்து நீ பார்த்தா சரியா, பக்கத்துல வந்து பாரு முறையா. ஆஹா என்னத்துக்கு என்ன பார்க்குறேன்னு அப்ப திட்டி புட்டு போனவ கட்டிக்கொள்ள உன்னை பார்க்குறேன்னு கூறப்பட்டு எப்ப வாங்குவ. இந்த ஒரு பார்வையாலே தானே நானும் பாழா.
பார்க்காதே பார்க்காத, ஐயையோ பார்க்காத. நீ பார்த்தா பறக்கிற பாத மறைக்கிற பேச்ச குறைக்கிற சட்டுன்னு தானா, நேக்கா சிரிக்கிற நாக்க கடிக்கிற சோக்கா நடிக்கிற பட்டுன்னு தான். இந்த ஒரு பார்வையாலே தானே நானும் பாழான. பார்க்காத பார்க்காத, ஐயையோ பார்க்காத.